Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்துக்குள் சந்தோஷமா இருக்கிறீர்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று சொல்லி நான் பூரணமாய் நிச்சயித்திருக்கிறேன். ஆம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உபாகமம் 1:11 வாசிக்கிறோம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, தேவனுடைய மடங்கை பாருங்கள். ஒன்றல்ல, இரண்டல்ல, 1000 மடங்கு. அந்த 1000 மடங்கு என்பது தேவனுடைய கிரகிக்க முடியாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை. 1000 மடங்கு. அதை யோசித்து பாருங்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் இன்னும் 1000 மடங்கு. இதுதான் தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டமாக இருக்கிறது. இதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போதே அதன் முழு படமும் உங்களுடைய ஆவியில் அப்படியே கடந்து இறங்கி வந்து விட்டது. என்றைக்கு தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்தும் அந்த படத்தை நீங்கள் கற்பனை செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ, என்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீர்களோ, அன்றைக்கு உங்களுடைய ஆவியில் இருக்கிற அந்த படம் உங்களுடைய மனதினுடைய வழியாக உங்களுடைய வாழ்வுக்குள் அடியெடுத்து வைக்கிறதாக இருக்கிறது. உங்களுடைய சிந்தனை இயேசுவின் நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன், விசாலமாகட்டும். அற்பமான மடங்கல்ல, 1000 மடங்கு. இந்த வருடமே இந்த உலகத்தில் அரங்கேறும் வருடமாக இருக்கட்டும். தேவனோடு நடப்பவனுக்கு அவன் தேவனைப் போல சிந்திக்க தெரிந்தவனாக இருக்க வேண்டும். தேவனைப் போல கற்பனை பண்ண தெரிந்தவனாக இருக்க வேண்டும். ஆமோஸ் 3:3 வாசிக்கிறோம். 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய அவர்கள் ஒருமித்து நடந்து போவார்களோ என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தேவனோடு ஒன்றிணைந்து ஒன்றையே சிந்தியுங்கள். அவருடைய வார்த்தையை தவிர தயவு செய்து சொல்லுகிறேன், வேறொன்றையும் விளையாட்டுக்கு கூட நீங்கள் சிந்திக்க வேண்டாம். 1000 மடங்கு அளவில்லாமல் உங்களுடைய ஆவியில் இருப்பதை நீங்கள் பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வேதத்தில் இருக்கிற எந்த வார்த்தையும் ஒரு அலங்கார பிரயோகத்திற்கு அது எழுதப்பட்டிருக்கிறது என்று தயவு செய்து நினைக்காதிருங்கள்.
அந்த வேதத்தில் எழுதப்பட்ட எல்லா வார்த்தைகளும் அது அப்படியே உங்களுடைய வாழ்வில் நடப்பதற்கு தான் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுடைய மனது அதிலிருந்து ஒரு இன்ச்சு கூட இறங்கக்கூடாது. தேவன் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஏதோ ஒன்று இரண்டு அல்ல, 1000 மடங்கு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை வாழ தேவன் உங்களை அழைத்திருக்கிறார், என்னை அழைத்திருக்கிறார். அதையே பாருங்கள், அந்த வாக்குத்தத்தத்தையே சிந்தியுங்கள். தேவன் உங்களுக்கு எதையெல்லாம் ஆணையிட்டு கொடுத்தாரோ அதெல்லாம் உங்களுடைய சுதந்திரம் என்பதை ஒரு நாளும் நீங்கள் மறவாதிருங்கள். வாக்குத்தத்தம் என்பது நம்முடைய வாரிசு உரிமை. அது நம்முடைய வாரிசு உரிமையாக இருக்கிறது. ஒரு நாளும் அது மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், வார்த்தை தான் மாம்சமாக மாறுகிறது. வார்த்தை தான் இஸ்ரவேல் பூமியானது. ஆணையிட்டு கொடுத்ததை தயவு செய்து அற்பமாக நினைக்காதிருங்கள். வாக்குத்தத்தங்கள் வல்லமையற்றது என்று நினையாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாயை அடைத்தார்கள். என்ன விசுவாசம்? தேவன் சொன்னதை நிறைவேற்றி முடிப்பார். என்னை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார் என்றால் நிச்சயமாக அதை நிறைவேற்றி முடிப்பார் என்கிற விசுவாசம். அந்த விசுவாசம் தான் நமது வலிமை. விசுவாசம் இருந்தால் சுதந்திரிப்பது மிகச் சாதாரணம். எதை சுதந்திரிக்கப் போகிறீர்கள் என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். தேவன் எதை உங்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தாரோ அதைத்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சுதந்திரிக்கப் போகிறீர்கள். அந்த ஆசீர்வாதம் ஏற்கனவே உங்களுடைய ஆவியில் சுதந்திரிக்கப்பட்டு விட்டது, கொடுக்கப்பட்டு விட்டது. இனி அது உங்களுடைய வாழ்வில் கடந்து வருவதை உங்களுடைய கண்கள் காணட்டும், கண்கள் காணட்டும். மனக்கண்களுக்கு முன்பாக கொண்டு வாருங்கள். அநேகருடைய கண்கள் காணும். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்கு உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் கூட 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர்களப்பா, 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே. உங்களுடைய வார்த்தையை நம்பி வந்து நிற்கிறோம். உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதி ஆண்டவரே. நாங்கள் அதை விரும்புகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.